மகிழ்ச்சி. நிழல்கள் நாங்கள், எங்களின் செயல்களே நிஜங்கள். ஏ மரணமே, நிழலான எங்களை நீ வென்று விடலாம். ஏ மரணமே, நிழலான எங்களை நீ வென்று விடலாம். எங்களின் நிஜமான செயலை உன்னால் தொட்டுக்கூட தீண்ட முடியாது. எங்களின் நிஜமான செயலை உன்னால் தொட்டுக்கூட தீண்ட முடியாது. யாழ்ப்பாண முற்றுகை முறியடிப்பு முனையிலிருந்து ஒரு விடுதலை புலி வீரன் தன் காதலிக்கு எழுதிய கடிதத்தின் கடைசி வரிகளோடு அரங்கின் கண் அமர்ந்திருக்கும் சான்றோர் அனைவருக்கும் முதற்கண் என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திருச்சி மாவட்ட தமிழ் அமைப்புகளின் அமைப்புகளின் கூட்டமைப்பு நிகழ்த்தும் தமிழின் நிலை என்ற பொருண்மையில் நான் கல்வியின் நிலை குறித்து பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பை அளித்த இந்த கூட்டமைப்பிற்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வினுடைய தலைவர் தலைவர் தமிழர் அறிவிக்க பேரவையினுடைய ஐயா குரல்மொழி அவர்களே, தமிழின் நிலை வாழ்வியலில் எவ்வாறு இருக்கிறது என்பதை நமக்கு ஒரு வரைபடமாக விளக்க வந்திருக்கும் முனைவர் பேராசிரியர் ஐயா திருமாறன் அவர்களே, வழிபாட்டில் எப்படி தமிழ் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நமக்கு எடுத்துச் சொல்ல வந்திருக்கக்கூடிய வணக்கத்திற்குரிய ஐயா திருக்குறள் முருகானந்தம் அவர்களே, அதே போல ஆட்சியில் தமிழ் எவ்வாறு இருக்கிறது என்பதை பற்றி நம்மோடு ஒரு செய்தி பல செய்திகளை பகிர வந்திருக்கக்கூடிய பொது உடைமை சிந்தனையினுடைய சிந்தனைக்கு சொந்தக்காரராய் விளங்கக்கூடிய சமூக சிந்தனை உயிர்ப்பியக்கத்தினுடைய மா செல்வராசு ஐயா அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டுள்ள பெரியோர்களே, தோழர்களே, அனைவருக்கும் வணக்கம். குறிப்பாக மேலகல் கண்டார்கோட்டையில் நான் முனைவர் பட்ட ஆய்வை செய்து கொண்டிருந்த போது அதற்கு அருகிலே அறையிலே எனக்கு அடுத்த அறையிலே இருந்து என்னை ஒரு சிந்தனையாளனாக ஒரு எழுத்தாளனாக என்னை மாற்றிய பெருமை அண்ணன் புலவர் தியாகராஜன் அவர்களுக்கு உண்டு. அவர்கள் இந்த அவையிலே அமர்ந்திருக்கிறார்கள். அதே போல ஏவிசி கல்லூரியில் என்னோடு பணியாற்றிய வணிகவியல் துறை பேராசிரியராய் திகழ்ந்த ஐயா அருணாசலம் ஐயா அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். பெரம்பலூரிலே தமிழ் என்ற அந்த சிந்தனையின் வழியாக மக்கள் மருத்துவராய் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஐயா அவர்கள் வருகின்றிருக்கிறார்கள். அம்மா சிசிலி சுத்ரா போன்றவர்களெல்லாம் வந்திருக்கிறார்கள். திருச்சியினுடைய துப்பாக்கி கவிஞர் கோ கலியமூர்த்தி, அன்பிற்குரிய ஐயா மாணிக்கம், இப்படி அதே போல நம்முடைய நண்பர் அரசலீலன் இவ்வாறு இந்த அரங்கத்தை சிறப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல எழுச்சி பாடல்களை பாடிய ஐயா அனைவருக்கும் இந்த மாலை நேரத்தில் என் நல்ல வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கல்வி குறித்து பேசுவதற்கு எனக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று சொன்னால், ஒரு கல்லு ஒரு கல்வி நிறுவனத்தில், உயர்கல்வி நிறுவனத்தில் நான் ஒரு ஆசிரியராக இருபத்தி ஓரு ஆண்டுகள் பணியாற்றிய அந்த ஒரு நிகழ்வு, அந்த நிகழ்வின் தொடர்ச்சியாக சில செய்திகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறேன். நண்பர்களே, நமக்கு கொடுத்திருக்கிற நேரம் எனக்கு இருபது நிமிடம் கொடுத்திருக்கிறார்கள். இப்போது நேரம் எட்டு ஆறு நாற்பத்தி ஐந்தாகிறது. எப்படியும் ஒரு ஏழு ஐந்துக்குள் என்னுடைய உரையை நான் நிறைவு செய்வேன். அதேபோல இந்த தமிழ் தமிழின் நிலை இப்போது கல்வியில் எப்படி இருக்கிறது என்பதற்கு இரண்டு வரலாற்று செய்திகளை புரிந்து கொண்டால் தொடர்ந்து வருகிற செய்தியை புரிந்து கொள்வதற்கு எளிமையாக இருக்கும் என்று நான் எண்ணுகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து காலகட்டத்திலே காமராசர் அவர்கள் இருக்கிற போது தொடக்க நிலையிலே தொடக்க பள்ளிகளிலே தமிழ் வழி கல்வியை அவர் கொண்டு வந்திருக்கிறார். அதற்கு முன்பு ஐம்பத்தி ஐந்திலே அவர்கள் தொடர்ந்து கொண்டு வந்திருக்கிறார்கள். அதற்கு பின்பு அண்ணா அதை ஆதரித்திருக்கிறார். அண்ணா மறைவுக்கு பின்பு கலைஞர் பொறுப்பேற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு மீண்டும் அவர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்றபோது கலைஞர் தனக்கு இருக்கிற தமிழ் உணர்வின் காரணமாக உயர்கல்வியில் தமிழ் இருக்க வேண்டும் என்று சொல்லி அரசு கலை கல்லூரி மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் எல்லா பாடங்களும் தமிழில் நடத்தப்பட வேண்டும் என்ற ஒரு அறிவிப்பை அவர்கள் வெளியிட்டார்கள். அப்போது சுயநிதி கல்லூரிகள் இல்லை, அரசு கல்லூரி, அரசு உதவி பெறும் கல்லூரிகள் மட்டும்தான் இருந்தது. அந்த சூழலில் கலைஞருடைய அறிவிப்பை அன்றைய காங்கிரஸ் எதிர்த்தது. அதன் தொடர்ச்சியாக திருச்சியிலே அரசின் சார்பில் ஒரு கருத்து கேட்பு கூட்டம் திருச்சி தூயவளனார் தன்னாட்சி கல்லூரியில் நடைபெற்றது. அப்போது பெற்றோர், ஆசிரியர், மாணவர் கூட்டமைப்பின் சார்பில் திருச்சியிலே இருக்கக்கூடிய காங்கிரஸ் அமைப்பு, அன்றைக்கு லூர்துசாமி பிள்ளை அவர்களுடைய நிதி உதவியிலே அந்த அமைப்பு தொடங்கப்பட்டு கருத்து கேட்பு கூட்டத்திலே நாங்கள் தமிழ் வழியை ஏற்க மாட்டோம் என்று சொன்னார்கள். அதாவது ஆங்கில வழியே இல்லை, ஆங்கில வழி இல்லாமல் தமிழ் வழியிலே நடத்தப்பட வேண்டும் என்ற ஒரு முன்மொழிவை தமிழ்நாடு அரசின் பொறுப்பில் இருந்த முதலமைச்சர் பொறுப்பில் இருந்த கலைஞர் அறிவித்தார்கள். அப்படி அறிவித்த போது அப்படியெல்லாம் நாங்கள் ஏற்க மாட்டோம் என்று யாரும் அதுக்கு ஒத்துழைப்பு நல்கவில்லை. அப்போது கலைஞர் அந்த பிரச்சனையில் தோல்வியடைந்தார். தோல்வியடைந்த அவர் ஒரு முடிவெடுத்தார். சரி, அரசு உதவி பெறும் கல்லூரிகள் ஏற்க மறுக்கிறீர்கள், வைத்துக் கொள்ளுங்கள். அரசு கல்லூரியில் அதே போல அரசு கல்லூரி நடத்தக்கூடாதுங்கிற ஒரு சின்ன எதிர்ப்பு வந்திருக்கிறது என்று சொன்னபோது கலைஞர் சொல்கிறார், ஆங்கில வழி கல்வியும் இருக்கும் அரசு கல்லூரியில், அதே போல தமிழ் வழி கல்வியும் இருக்கும் என்று சொல்லுகிறார். சொல்லிவிட்டு அதுக்கு மீடியம் ஸ்காலர்ஷிப், தமிழ் மொழி, அது தமிழ் வழியில் படித்தால் பட்டம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஸ்காலர்ஷிப் கிடைக்கும். அதாவது அப்போ வந்து பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கு அந்த துறையின் சார்பில் உதவித்தொகை கிடைக்கும், பட்டியலின மாணவர்களுக்கு அந்த துறையில் இருந்து பணம் கிடைக்கும். இருவருக்குமே இல்ல, இது இல்லாமல் முற்படுத்தப்பட்ட சமூகத்து மாணவர்களும் தமிழ் வழியில் படித்தால் அவர்களுக்கு ஸ்காலர்ஷிப். இப்படியாக கலைஞர் வந்து தமிழை கல்லூரிகளுக்கு கொண்டு வந்தாரு. இந்த இந்த வரலாற்று அப்ப அரசு ஒரு முன்னெடுப்பை எடுக்கிற போது இங்கே மக்கள் கடுமையாக எதிர்ப்பை தெரிவிக்கிறார்கள். என்றால் உயர்கல்வியிலே தமிழ் வழியில் படித்துவிட்டு எங்கே நம்ம வேலை தேடுவது, உலக நாடுகளுக்கு எங்கே செல்வது என்ற ஒரு அச்சத்தின் காரணமாக அந்த முயற்சியை தோல்வியடைய செய்தார்கள். அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழ் சான்றோர் பேரவை என்ற ஒரு அமைப்பை ஐயா அருணாசலம் அவர்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டிருந்தார்கள். அப்போது சுபவீரபாண்டியன் நந்தன் வழி என்ற பத்திரிகை இதழினுடைய ஆசிரியராக இருந்தார். அவர் அந்த அமைப்பின் சார்பில் முன்னெடுக்கப்பட்டது. நூறு தமிழறிஞர்கள் எல்லா நிலைகளிலும் தமிழ் வழி வேண்டும் என்று சொல்லி சாகு வரை உண்ணாவிரதம் இருப்பது என்று சொல்லி அதற்கான பரப்புரை எல்லாம் நடந்து கொண்டிருந்தது. அப்போது நான் மயிலாடுதுறை ஏபிசி கல்லூரியில் பணியாற்றி கொண்டிருந்தேன். அப்படி நடந்து கொண்டிருந்த போது அந்த நிலை வருகிற போது சிலம்பொலி செல்லப்பன் அவர்கள் கலைஞரை சந்தித்து பேச அந்த போராட்டம் சரி சரியாக நடக்காமல் பிசுபிசுத்து போகிற அளவிற்கு அது நடந்தது. ஆனால் அதற்கும் மக்கள் ஆதரவு இல்லை, அதற்கும் மக்கள் ஆதரவு இல்லை என்பதை நாம் வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்படியானால் மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று சொன்னால், தமிழில் பேசுவோம், தமிழில் படிக்கலாம், ஆனால் ஆங்கிலத்தை முற்றாக நாம் வந்து கைவிடக்கூடாது என்ற ஒரு சிந்தனையோடு இருக்கிறார்கள். ஏன்னா வேலை வாய்ப்பு என்பது மிக இன்றியமையாத ஒன்றாக இருக்கிற போது பெற்றோர்களுக்கு அது ஒரு அச்ச உணர்வை ஏற்படுத்துவதாக இருக்கிறது. அதன் தொடர்ச்சியாகத்தான் இன்றைக்கு அரசு தொடக்க பள்ளிகளில் ஆங்கில வழி கல்வி வந்திருக்கிறது. ஏன்னா ஊருக்கு ஊரு பாத்தீங்கன்னா இந்த புள்ள பிடிக்கிற வண்டி மாதிரி வந்து காலையில் ஆறரை மணிக்கெல்லாம் வேன் வந்துருது. பிள்ளைகளை வந்து ஏத்தி விடுறாங்க. சாக்ஸுக்குள்ளார பிள்ளைய திணிச்சு டைய கட்டி இறுக்கி கட்டி விட்டு ஏத்தி விட்டு அம்மா அப்பா மம்மி மம்மி டாடிக்கு டாட்டா சொல்டா என்று சொல்லி ஏழு மணிக்கெல்லாம் அனுப்பிச்சு விடுறாங்க அந்த பிள்ளைகளை எல்லாம். இப்படி அப்ப எல்லா பெற்றோர்களுக்கும் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஆங்கிலம் படித்தால், ஆங்கில வழியில் படித்து விட்டால், ஆங்கிலம் நம் பிள்ளை பேசிவிட்டால் அது எப்படியாவது பொழைச்சுக்கும், எங்காவது பொழைச்சுக்கும் என்ற சிந்தனையும், தமிழ்ல படிச்சா குண்டு சட்டிக்குள்ளார குதிரை ஓட்டுறது மாதிரி நம்ம இதுக்குள்ளாரதானே இருக்க முடியும் என்ற சிந்தனை ஓட்டத்துல இன்றைக்கு அரசினுடைய சிந்தனையை மீறி அவருடைய செயல்பாட்டுக்கு உகந்த வகையில் இல்லாத வகையில இன்றைக்கு வந்து அரசு பள்ளியில தொடக்க நிலையில இன்றைக்கு ஆங்கில வழி கல்வி நடந்து கொண்டு இருக்கிறது என்ற ஒரு செய்தியை பார்க்கிறோம். அதே போல அரசு உதவி பெறும் கல்லூரிகள்ல, மெட்ரிக் பள்ளிகள்ல எல்லாம் வந்து தமிழ் ஒரு பாடமாக இருக்கிறது என்ற ஒரு செய்தியும், அதே போல தமிழ்நாட்டுல இன்னைக்கு மக்கள் விரும்பி போற ஒரு கல்வி பிரிவாக நீங்க சிபிஎஸ்சி இருக்குது. அங்க போனீங்கன்னா வந்து தமிழே கிடையாது, பார்ட் ஒன் தமிழே கிடையாது, ஹிந்தி தான். அந்த பாடங்கள் பூரா இங்கிலீஷ்ல தான் இருக்குது. இப்ப இதை நோக்கி இன்றைக்கு மக்கள் போய் கொண்டு இருக்கிறார்கள். அதனால இன்னைக்கு பாத்தீங்கன்னா அரசு பள்ளிகள்ல வந்து தமிழ் இருக்கிறது, தமிழ் இருக்கிறது. அங்க படிக்கக்கூடிய பிள்ளைகள்லாம் பாத்தீங்கன்னா ஏழை பிள்ளைகளாக இருக்கிறார்கள். என்றால் இன்றைக்கு தமிழை தமிழ் வழியில் படித்துக் கொண்டிருப்பவர்களெல்லாம் ஏழை ஏழை வீட்டு பிள்ளைகளாகத்தான் இருக்கிறார்கள். அதனால அந்த பிள்ளைகளுக்கு வந்து ஒரு ஒரு சமூகத்துல வந்து ஒரு நல்ல மதிப்பு இல்லாமலும் இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. தமிழ் மீடியமா படிக்கிற நீங்க கலைக்கல்லூரிகள்ல கூட பாத்தீங்கன்னா என்னப்பா படிக்கிற அப்படின்னா பிஏ தமிழ் அப்படின்னு பையன். ஏ என்னடா தமிழ்னுங்கிற, தமிழ்னு சொல்டா அப்படின்னு சொன்னா, அப்படி சொன்னாதான் அவனுக்கு நம்மளை பத்தி பெருசா நினைச்சுக்குவான் அப்படின்னு சொன்னான். இப்படி ஒரு மொழியின் மீது இந்த மக்களுக்கு பற்று இருந்தாலும் கூட வேலை வாய்ப்பு என்ற ஒரு சிந்தனையில அடுத்த தலைமுறை எப்படியாவது ஆங்கிலம் படித்து விட்டு எப்படியாவது அது போக வேண்டும் என்ற சிந்தனையோடு இங்கு தமிழின் நிலையை முடக்குவதில் பொதுமக்கள் முன்னணியில் இருக்கிறார்கள், அதன் பின்னணியில் அரசாங்கமும் இருக்கிறது என்ற இந்த இரண்டு செய்தியையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப அடுத்தது இந்த தமிழின் வளர்ச்சி, தமிழின் நிலை வந்து பள்ளிகள்ல எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த அரசு ஆட்சிக்கு வந்த போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பத்தாயிரம் ஆசிரியர்கள் நியமிப்போம் என்று சொன்னார்கள். இதுவரை அவர்கள் நியமிக்கவில்லை. அதனால பள்ளிகள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா தமிழ் எல்லாத்துக்குமே ஆசிரியர் இல்லை, குறிப்பா தமிழ் பாடத்துக்கு ஆசிரியரே இல்லை, ரொம்ப குறைவாக இருக்கிறார்கள். அப்படி குறைவாக இருக்கிற போது ஆஹ் அவங்களுக்கு கணக்கு சொல்லிக் கொடுக்க ஆசிரியர் இருக்கிறாங்க, ஆங்கிலம் சொல்லிக் கொடுக்க, வரலாறு புவியியல் சொல்லிக் கொடுக்க, இங்கிலீஷ் சொல்லிக் கொடுக்கலாம் ஆசிரியர்கள் இருக்காங்க. தமிழுக்கு யாரோ ஒருத்தர் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு கிளாஸ் நடக்கணும்னா அவங்களுக்கு மூணு நாளைக்கு ஒரு கிளாஸ் நடத்திக்கிட்டு இன்றைக்கு அப்ப ஒரு ஆசிரியர் பற்றாக்குறையை இன்றைக்கு அரசாங்கம் தீர்க்காமல் இருக்கிறது. இதனால வந்து பிள்ளைகளுக்கு முழுதாக தமிழ் குறித்த அந்த அறிவு, அறிவின் தொடர்ச்சியான சிந்தனைகள் இன்றைக்கு குறைந்திருக்கிறது பார்க்கிறோம். அதே போல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கல்லூரிகள்ல எப்படி இருக்குது அப்படின்னா, கல்லூரிகள்ல பாத்தீங்கன்னா ஆசிரியர்கள் ஆசிரியர்கள் பணியிடம் எவ்வளவு ஆசிரியர்கள் எப்படி போடுவாங்க அப்படின்னா, ஐம்பது ஆசிரியர்களுக்கு ஒரு மொழிப்பாட ஆசிரியர், ஆங்கிலம் தமிழ். அறிவியல் ஆசிரியர்களை எப்படி நியமிப்பார்கள் என்று சொன்னால் முப்பது ஆசிரியர்களுக்கு முப்பது மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர். அப்ப பாத்தீங்கன்னா நீங்க வந்து எப்படி ஒரு ஐம்பது மாணவர்கள் இருக்கிறாங்கன்னா உடனடியாக ஆங்கில ஆசிரியர் நியமித்துடுவாங்க. ஆனால் தமிழுக்கு பாத்தீங்கன்னா நூறு ஆசிரியர் நூறு மாணவர்கள் இருந்தாதான் ஒரு மாணவருக்கு ஒரு ஆசிரியருக்கு அங்கீகாரம் கொடுக்குறாங்க. மூணு ஆசிரியருக்கு பற்றாக்குறை, மூணு ஆசிரியருக்கு இங்க வந்து இப்ப இருக்குது, இடம் இருக்குது அப்படின்னு சொன்னாதான் ஒரு ஆசிரியருக்கு தான் அரசு வந்து அங்கீகாரம் கொடுக்குது. இன்னொரு ஆசிரியருக்கு பாத்தீங்கன்னா இப்ப அந்த அந்த வகுப்பு பையன்ல அங்க வாங்க, இந்த வகுப்பு பையன்ல அங்க வாங்க, கூட்டாக ஒரு நாற்பது பேர் அமர்ந்து பாடம் கேட்கக்கூடிய இடத்துல எண்பது தொண்ணூறு பேர் உட்கார்ந்து பாடம் கேட்கக்கூடிய ஒரு சூழல் இன்னைக்கு உயர்கல்வியில இருக்குது. அப்ப இந்த அரசு வந்ததுக்கு பின்னாடி ரெண்டாயிரத்தி பதினைந்தின் கணக்கின்படி நாலாயிரம் ஆசிரியர் நாலாயிரத்தி ஐநூறு ஆசிரியர்கள் நியமிப்பதாக சொல்லி இதுவரைக்கும் நியமிக்கல. அதுல கோர்ட்ல எல்லாம் வழக்கு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கணக்கின்படி உயர்கல்வியில கல்லூரிகள்ல மட்டும் ஏறத்தாழ பத்தாயிரம் பேராசிரியர்கள் பணியிடம் காலியாக இருக்கிறது. அப்ப அதுல எவ்வளவு தமிழ்ங்கிறத நீங்க பாத்துக்கலாம். இப்படி ஓடிக்கொண்டிருக்கிறது. இப்ப அரசு கல்லூரிகள்ல ஒரு உதவி பெறும் கல்லூரி, சுயநிதி கல்லூரிகள்ல ஏதோ ஒப்பேத்திடுறாங்க. அரசு கல்லூரியில ஆசிரியர்களுக்கு அந்த கடமை அந்த கடமை கிடையாது, அந்த பொறுப்பு கிடையாது அவங்களுக்கு. ஏன்னா அவங்க வந்தாங்கன்னா வேலை செஞ்சு தான் போவாங்களே ஒழிய அவங்க கைகாசை போட்டு செய்ய முடியாது என்பதால என்ன பண்றாங்கன்னா, ஒரு மொழி பாடத்திற்கு ஆறு ஆறு மணி நேரம் வாரத்திற்கு பாடம் நடத்தணும். ஆனால் மூன்று மணி நேரம் தான் பாடம் நடத்துறாங்க. பிஏ தமிழ் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நாள்தோறும் அவங்களுக்கு ஒரு ஆறு மணி நேரம் நடக்குதுன்னா தமிழ் பாடங்கள் மூன்று மணி நேரம் தான் நடக்குது. அதுல என்ன நடக்குதுன்னா சங்க இலக்கியம், காப்பியம், பக்தி இலக்கியம் இதைத்தான் நடத்துறாங்களே தவிர மற்ற இது நாவலா படிச்சுக்க, சிறுகதையா படிச்சுக்க, கட்டுரையா எழுதிக்க, இப்படியாக இலக்கிய வரலாறா படிச்சுக்கப்பா, உனக்கு தெரியாத விஷயமா, இப்படியாக மாணவர்களுக்கு ஒரு முழுமையான தமிழறிவு கிடைக்காமல் இருப்பதற்கு, ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருப்பதற்கு ஒரு காரணம் இருக்கு. எல்லா பாடம் எல்லா பாடங்களுக்கும் பற்றாக்குறை இருக்கிறது என்று சொன்னாலும் கூட தமிழ் பாடங்களுக்கு அந்த பற்றாக்குறை நீடித்துக் கொண்டிருக்கிறது. அதனாலதான் மாணவர்கள் இன்னைக்கு பாத்தீங்கன்னா போட்டித் தேர்வுகள்ல அவர்கள் வெற்றி பெற முடியாத அளவிற்கு சூழல் இன்றைக்கு கடுமையாக இருக்கிறது. இதை தாண்டி கல்லூரிகள் என்ன செய்கிறது என்று சொன்னால், ஆறு மணி நேரம் மொழி பாடத்திற்கு வாரத்திற்கு ஆறு மணி நேரம் நடத்த வேண்டும். ஆனால் திருச்சியில நான் பேர் சொல்ல விரும்பல, எல்லா கல்லூரிகளிலுமே அதிகபட்சம் நாலு மணி நேரம் தான் தர்றாங்க. ஒரு பெண் கல்லூரியில, பெண்கள் படிக்கக்கூடிய கல்லூரியில மூணு மணி நேரம் தான் தர்றாங்க.
இதை அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு கலைஞர் முதலமைச்சராக இருந்தபோது பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துல பொன்ன வைகோ துணை துணைவேந்தராக இருந்தபோது ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். பார்ட் ஒன் தமிழுக்கு ஆறு மணி நேரம் வகுப்பு எடுக்கல அப்படின்னு சொன்னா அவர்களுக்கு பாரதிதாசன் பல்கலைக்கழகம் பட்டம் வழங்காது என்ற அறிவிப்பை வெளியிட்டார். வெளியிட்டு அவர் காலத்துல அது ஒழுங்கா நடந்துருச்சு. இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா அது ஒழுங்கா நடக்கல. ஆனா கேட்ட ஆர்டிஐல கேட்டா நாங்க ஆறு மணி நேரம் நடத்துறோம்னு அவங்க சொல்றாங்க. ஆனா அவங்களுடைய கேலண்டர் இருக்கு இல்லையா, வெப்சைட்ல போய் பாருங்க, நாலு மணி நேரம் நடத்துறோம், மூணு மணி நேரம் நடத்துறோம் அப்படின்னு தான் அவங்க வெளிப்படையாவே சொல்றாங்க. இதை வந்து எங்கேயும் கேட்க முடியல. பல்கலைக்கழகத்திலிருந்து போய் என்கொயரி பண்ணாங்கன்னா எல்லா ஆசிரியருக்கும் ஆறு மணி நேரம் நடக்கிறதாக ஒரு கணக்கை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி கல்லூரிகள் அரசாங்கத்தை ஏமாற்றி கொண்டு இருக்கிறார்கள். அப்ப ஒரு கல்லூரி மாணவனுக்கு கிடைக்க வேண்டிய முழுமையான தமிழறிவு கல்லூரி நிர்வாகத்தால் இன்னைக்கு தடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது அரசு உதவி பெறும் கல்லூரிகளிலும். அதே போல சுயநிதி கல்லூரிகளை பத்தி நீங்க சொல்ல வேண்டியதில்லை. அவங்க ஒரு ஒரு ஆறு மணி நேரம் நடத்துறதுக்கு ரெண்டு மணி நேரம் தான் நடத்துவாங்க. அவங்களுடைய போக்கஸ், அவங்களுடைய நிலை எங்கெல்லாம் இருக்கும்னா physics, chemistry, botany, zoology, computer science இது மாதிரியான முதன்மை பாடங்கள்ல அவங்க அக்கறை செலுத்துறாங்க. இப்படியாக அது ஓடிக்கொண்டிருக்கிறது பார்க்கிறோம். அதற்கு அடுத்தபடியாக இப்ப அரசு வந்து ஒரு கொள்கை முடிவு எடுத்திருக்குது. என்னன்னு சொன்னா புதிய பாடங்களுக்கு அனுமதி இல்லை என்று சொல்லியிருக்கிறாங்க. அதனால இந்த புதிய கல்லூரிகள் வருது, அதுக்கெல்லாம் அனுமதி கொடுக்குறாங்க. ஆனால் புதிய பாடங்களுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்றாங்க. இப்ப அரசு உதவி பெறும் கல்லூரி தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட கல்லூரிகள் இருக்கு. அதுல பாதிக்கும் மேற்பட்ட கல்லூரிகள்ல இளநிலை இளநிலையில் தமிழ் இல்லை, முதுநிலையில் தமிழ் இல்லை. அதற்கெல்லாம் அரசாங்கம் அனுமதி கொடுத்துச்சுன்னா அதை கற்பிப்பதற்கான தமிழாசிரியர்களோட பணியிடங்கள் உருவாகும். இப்படி அரசு இதற்கான வேலைகளை செய்ய வேண்டும் பார்க்கிறோம். அதை தாண்டி அரசு வந்து தமிழ் வளர்ச்சிக்காக சிறந்த பணிகளையும் செய்திருக்கிறது என்பதை இங்கு நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். பிரிட்டானிகா என்சைக்ளோபீடியா என்று சொல்லக்கூடிய அத அந்த அதை போல தமிழ் பல்கலைக்கழகத்துல வாழ்வியல் களஞ்சியம், அறிவியல் களஞ்சியம் என்ற இருபெரும் தொகுதிகளை வெளியிட்டிருக்காங்க. ஒரு ஒரு தொகுதியும் ஏறத்தாழ பதினைந்து பகுதிகளாக வால்யூம்ஸ் வெளியிட்டிருக்கிறாங்க. அதே போல இருபத்தி ஓரு துறைகளுக்கு அந்த துறைகள்ல தேவைப்படுகிற கலைச்சொற்களை எல்லாம் தனித்தனி புத்தகங்களாக வெளியிட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திலையும் வட்டாட்சியர் அலுவலகத்திலையும் வச்சிருக்காங்க. பொதுமக்களுக்கு அதை அச்சிட்டு கொடுக்கல. ஆனால் தமிழ் இணைய கல்விக் கழகத்துடைய வெப்சைட்ல இருபத்தி ரெண்டு துறைகளுக்குமான கலைச்சொற்களை கொடுத்திருக்காங்க. நம்ம தேடி படித்துக் கொள்ளலாம். அதே போல இணையவழி கல்வி அந்த வெப்சைட்ல வந்து தமிழினுடைய இலக்கியங்கள், செவ்விலக்கியங்கள் சொல்றோம் இல்லையா, பதி பதினோரு நாற்பத்தி ஓரு வகையான இலக்கியங்கள், பத்து பாட்டு, எட்டு தொகை, பதினெண்டு காப்பியங்கள், தொல்காப்பியம், வீர சொல், இது வரைக்கும் இருக்கக்கூடிய நாற்பத்தி ஒண்ணுக்கும் அவங்க வந்து அந்த என்ன சொல்றது அதனுடைய மூலத்தையும் வெளியிட்டு அதனுடைய பொருளையும் வெளியிட்டிருக்காங்க. அதே போல திருக்குறளுக்கு தமிழ் இணைய கல்விக் கழகத்துல மிக சிறப்பான ஒரு அந்த மூலத்தை வெளியிட்டிருக்காங்க. தமிழ்ல வந்து ஏறத்தாழ பத்து பேருடைய உரையை வெளியிட்டிருக்கிறார்கள். ஆங்கிலத்துல ஐந்து பேருடைய உரையை வெளியிட்டிருக்கிறாங்க. நீங்க யாருடைய உரை வேண்டுமோ அதை கேட்டு நீங்கள் பயன்பெறலாம். அதே போல அதிலே ஒளிபெருக்கி இருக்கிறது. அதை நீங்கள் இயக்கி அந்த பா அந்த திருக்குறளை இசையோடு நீங்கள் கேட்டு அனுபவிக்கலாம். அதனுடைய பொருளை நீங்கள் உணர்ந்து கொள்ளலாம். எப்படி அரசாங்கம் வந்து கல்வி நிலைக்கு அப்பால் பொதுவா பொது நிலையிலே இங்கு நிறைய பணிகளை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் கூட கல்வி நிலை கல்வி நிலையில் தமிழக அரசு முன்னெடுக்க வேண்டிய பணிகள் இன்னும் நிறைய இருக்கிறது. அந்த பணிகளை தமிழக அரசு செய்ய வேண்டும். நம்முடைய திருச்சிராப்பள்ளியிலே இருக்கக்கூடிய இந்த தமிழமைப்பினுடைய கூட்டமைப்பு எதை எதையெல்லாம் தமிழ்நாடு அரசு கல்வி நிலையில் தமிழின் வளர்ச்சிக்கு மாணவர்களுக்கு அந்த தமிழ் உணர்வு சென்று சேர்வதும், அவர்களுக்கு எதிர்கால எதிர்காலத்தில் போட்டித் தேர்வுகளுக்கு தயார் செய்வதற்கு ஏற்ப ஆசிரியர்களை நியமிக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை வலியுறுத்தும் வண்ணம் செயல்பட்டால் தமிழின் நிலை ஓரளவு வளம் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லி இந்த நிகழ்விலே என்னுடைய செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு நான் உள்ளபடியே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னும் நிறைய செய்திகள் இருந்தால் கூட காலத்தின் அருமை கருதி இத்தோடு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.